சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி வரும். சன்லேண்ட் ஆஃபர்லயும் சக்தி வரும்.
சக்தி வரும்.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி சமீபத்தில் நடந்து முடிந்த ஒரு பத்திரிகை நிகழ்வில் அதே மேடையிலே சொன்னார், மிக விரைவாக வெளிப்படைத்தன்மையான நூல் கொள்முதல் செய்கின்ற அந்த கொள்கையை நாங்கள் வடிவமைத்து அதில் பப்ளிஷர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, ரைட்டர்ஸாக இருந்தாலும் சரி, இவங்கெல்லாம் அதில் பங்கு பெறுகின்ற ஒரு நிலையை நாங்கள் உருவாக்கி தருவோம் என்று சொன்னார்கள். ஆக அவர் சொன்ன அந்த அறிவுறுத்தலின்படி இன்றைக்கு இந்த நிகழ்வு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வெளிப்படைத்தன்மையான நூல் கொள்முதல் இணையம் தொடங்கி வைத்தல். இந்த நிகழ்வில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற பொது நூலகத்தினுடைய இயக்குனர் உயர் திரு இளம்பகவத் IAS அவர்களே, இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய முதன்மை செயலர் திரு குமரகுருபரன் IAS அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற மனுஷபுத்திரன் அவர்களே, இளங்கோ சார் அவர்களே, குறிப்பாக TNPSC மூலமாக வரலாற்றிலே முதல் முறையாக DLO appointment இன்றைக்கி 2 பேர் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதேபோன்று இங்கே பதவி உயர்வு பெற்று இங்கே எங்களோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற இளங்கோ சார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை உங்கள் அனைவரின் சார்பாக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இந்த நிகழ்வில் இன்றைக்கு புத்தகத்தை இரவல் பெறுகின்ற அந்த ஒரு நிகழ்வையும் நாம் தொடங்கி வைத்திருக்கின்றோம். உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய இளம்பகவத் IAS sir அவர்கள் பள்ளிக்கல்வித்துறையிலே தன்னை இணைத்து கொண்டு தான் பணியாற்ற தொடங்கியதிலிருந்து மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரோ, துறையின் அமைச்சராக நாங்கள் அலுவலகம் என்ன நினைக்கின்றதோ, எங்களுடைய முதன்மை செயலர் என்ன நினைக்கிறாரோ அதையெல்லாம் முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு அதை உடனடியாக அதை செயல்படுத்துகின்ற பணியில் தன்னை அவர் முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார். ஆக அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு இந்த இணையதளம் டிரான்ஸ்பரண்ட் புக் ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கான ஒரு வெப்சைட் இன்றைக்கி நாங்கள் தொடங்கியிருப்பதற்கு முழு முயற்சி ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்ற முழு முயற்சி ஏற்படுத்திய இளம்பகவத் IAS அவர்களுக்கு துறையின் சார்பாக என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நூல் கொள்முதல் கொள்கை என்று வரும் பொழுது இன்றைக்கு அவர் இங்கே உரையாற்றி அமர்ந்தது போல தான் நூலக வரி என்று வரும்போது அதற்கென்று 25% புத்தகங்களை நாம் கொள்முதல் செய்ய வேண்டும். அதில் மாவட்ட நூலகத்திலிருந்து அது பகுதி நூலகத்திலிருந்து அது ஊர்ப்புற நூலகம் என்று கிட்டத்தட்ட அந்த கொள்கை புத்தகத்தை நீங்கள் படிச்சீங்கனாலே தெரியும். ஆக இதில் நம்முடைய பப்ளிஷர்ஸ் யாராக இருந்தாலும் உங்களுக்கு இந்தந்த புத்தகத்தை நான் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கணும் என்று நீங்கள் அதற்கான பதிவை நீங்கள் செய்யப்படும் பொழுது இதற்கு முன்பு அவர்கள் என்னென்ன புத்தகங்கள் இதுவரைக்கும் அரசாங்க நூலகத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள், அவருடைய கிரெடிபிலிட்டி என்ன, இதெல்லாம் அரசியை ஆராய்வதற்கென்று தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் எக்ஸ்பர்ட் அதில் இருப்பார்கள், லைப்ரரியன் இருப்பார்கள், வாசகர் வட்டத்தை சார்ந்திருக்கின்ற இந்த குழுவெல்லாம் சேர்ந்து அதை தேர்ந்தெடுக்கும் போது இப்போ நம்முடைய இளம்பகத் சார் சொன்ன மாதிரி எந்த புத்தகம் அதிகப்படியாக படிக்கப்படுகிறது, வாசிக்கப்படுகின்றது, எது நூலகத்திற்கு அதிகமாக தேவைப்படுகின்றது. உதாரணத்துக்கு கடந்த வாரம் நான் மதுரைக்கு சென்றிருந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தை மீண்டும் ஒரு முறை பார்வையிட்டு அங்கே இருக்கின்ற வசதிகளை பற்றி நான் விசாரிக்கும் பொழுது அங்கே ஒரு ஸ்மார்ட் புக் ஷெல்ஃப்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த ஸ்மார்ட் புக் ஷெல்ஃபில் புத்தகத்தை படித்துட்டு நீங்கள் அந்த ஷெல்ஃபில் வச்சுட்டு போயிட்டால் போதும், அது ரெக்கார்ட் பண்ணிக்குது என்னென்ன புத்தகங்கள்லாம் படிக்கப்பட்டிருக்கின்றது, இந்த ஷெல்ஃபில் இப்போ வச்சுருக்கிற புத்தகம் என்ன, யார் ஆத்தர், என்ன அதோடைய டைட்டில் என்ன, இதை ஒரு தனியாக ரிப்போர்ட் எடுக்காங்க. பேஸ்ட் ஆன் that report ஒரு வாரத்தில் அல்லது ஒரு மாதத்தில் எந்த புத்தகம் அதிகப்படியாக படிக்கப்பட்டிருக்கின்றது. இது நான் ஒரு கலைஞர் நூற்றாண்டு நூலகம் என்பதற்காக இது ஸ்மார்ட் புக் ஷெல்ஃபுக்காக சொல்கிறேன். ஆனால் பொதுவாக மற்ற நூலகத்தில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிட்ட ரெஜிஸ்டர்ஸ் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம் எத்தனை புத்தகங்கள் படிக்கப்பட்டிருக்குது, எந்த வாசகர் எந்த பப்ளிஷர்ஸ் புத்தகம் அதிகமாக இங்கே பயன்பாட்டுக்கு வந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொண்டு நம்முடைய வாசகர்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த வாசிப்பை மேம்படுத்துவதற்காக இன்றைக்கு அதையும் இதெல்லாம் உள்ளே நாங்கள் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நாங்கள் வைத்திருக்கிறோம் நாங்கள். ஆக இந்த புத்தக கொள்முதல் என்று வரும்பொழுது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த கால ஆட்சியில் அதற்கென்று நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது எப்படியெல்லாம் வாங்கப்பட்டது, அது முடிந்து இப்பொழுது நாம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு very first time we are going to procure the books. அப்படி பண்ணும்பொழுது அதில் ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்பதை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் உணர்த்தியிருக்கிறார். ஆக அந்த விதத்தில் தான் இன்றைக்கு இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கொள்கை குறிப்பை முழுமையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு வருஷத்தில் வரவு செலவு கணக்கை பார்த்து நிதி வரி நூலக வரி என்ன வந்திருக்கின்றதோ அதை பேஸ் பண்ணி ஒவ்வொரு நூலகத்திலையும் நீங்கள் தனியாக அந்த புத்தகங்கள் ப்ரொக்யூர் பண்ண முடியும். ப்ரொக்யூர் பண்ணுறதுக்கான கால அவகாசம் அல்லது இந்த டயத்தில் பண்ணால் தான் சார் சரியாக வரும் என்று வரும்பொழுது முந்தைய ஆண்டு என்ன நம்ம வந்து ப்ரொக்யூர் பண்ணியிருக்கோமோ அதை தோராயமான ஒரு மதிப்பீடாக வைத்துக்கொண்டு அந்த ஒவ்வொரு நூலகத்திற்கும் தேவையான புத்தகங்களை கொள்முதல் பண்ணுறது என்று எல்லா விதமான ஃப்ளெக்சிபிலிட்டிஸும் அதில் இருக்கிறது. அது முழுமையாக நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் இன்றைக்கு தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வை மக்களிடம் கொண்டு செல்லுகின்ற பணியில் நீங்களும் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த இரவல் வழங்கக்கூடிய அந்த பிரிவு லெண்டிங் செக்ஷன் வந்து இன்றைக்கி நம்ம வந்து 2 கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு 8th standard 9th standard படிக்கிற பசங்களுக்கும் 2 இளைஞர்களுக்கும் நம்ம இன்றைக்கி அதை வழங்கியிருக்கின்றோம். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு புதிதாக நம்முடைய அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸையும் நம்ம ஆரம்பித்திருக்கோம். அதுக்கு என்னென்ன விதிமுறைகள் இருக்குது, அவர் எப்படி உறுப்பினராக இருக்க வேண்டும், அந்த லெண்டிங் பீரியட் என்ன, அந்த லெண்டிங் பீரியட் நீங்கள் எத்தனை தடவை நீங்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், டேமேஜ் ஆச்சுன்னா அதுக்கு என்ன பெனால்ட்டி முதற்கொண்டு எல்லாமே அதில் தனியாக நாம் கொடுத்துருக்கிறோம் நாங்கள். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நூலகங்களுடைய பங்கு என்பது அளப்பரியாது என்பதை நன்கு உணர்ந்தவர் தான் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதனால் தான் மதுரையிலே ஒரு நூற்றாண்டு நூலகம் மட்டுமல்ல, இப்பொழுது இந்த நிதிநிலை அறிக்கையிலும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் அது போன்ற ஒரு நூலகத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு 33 மாதங்களில் அதிகப்படியாக நூலகத்திற்கென்று நூலகத்துறைக்கென்று அதிகப்படியான இன்றைக்கு கவனங்கள் செலுத்தப்படுகிறது என்பதை நீங்களும் அறிவீர்கள். ஆக அந்த விதத்தில் இந்த நல்ல நிகழ்வை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் நீங்களும் உங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வெளிப்படைத்தன்மையான இந்த நூல் கொள்முதல் கொள்கையை கூட இன்றைக்கி நம்ம பப்ளிஷர்ஸ் கிட்ட 4 பேருக்கு நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். இது அவர்களும் மற்றவர்களும் எடுத்து சொல்ல வேண்டும். இதில் உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் பப்ளிஷர்ஸ்க்கு நான் வைக்கிற வேண்டுகோள், we are open to discuss. நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம், அதற்கு தகுந்தாற்போல் நாம் அதை செய்யலாம் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி, பப்ளிஷர்ஸாக இருந்தாலும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள், துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகள், குறிப்பாக நூலகத்துறையை சார்ந்திருக்கின்ற பணியாற்றக்கூடிய அனைத்து நிலையில் இருக்கின்ற நூலகர்களுக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.